எல்லா மனிதர்களும் தியானம் செய்ய ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு 5 நிமிடங்கள் கூட என்னால் கண்களை மூடி ஓரிடத்தில் அமர முடியவில்லை, என் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது, என் மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை என்பதுதான் அனைவருடைய ஒரு ஐயப்பாடாகவும் இருக்கிறது. ஒன்றை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன், மனம் ஒருமுகப்பட்டுதான் தியானம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தியானம் செய்வதற்கு ஒருமுகப்பட்ட மனம் தேவையில்லை. தியானத்தினால் கிடைக்கின்ற பலன்தான் ஒருமுகப்பட்ட மனம். மனதை நாம் அடக்க நினைத்தால் அது மேலும் மேலும் அலைந்து கொண்டேதான் இருக்கும். அதே சமயம் மனதை நாம் அறிய நினைத்தால் அது தானாகவே அடங்கும். எண்ணங்கள் நமக்குள் உதிக்க உதிக்க அந்த எண்ணங்களை நாம் தடை போடாமல், அது நல்ல எண்ணங்களோ கெட்ட எண்ணங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒரு சாட்சி பூர்வமாக அதை பார்த்து கொண்டு கண்களை மூடி சுவாசத்தின் மீது கவனம் வைத்து உள்ளே செல்லும் மூச்சையும் வெளிவிடும் மூச்சிலும் கவனத்தை வைத்து அமைதியாக உட்கார்ந்திருந்தாலே தியானம் தானாகவே நடைபெறும்.